Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சின்ன குழந்தைங்க, வயசானவங்க, குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுற மதர்ஸ்லாம் சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு ஹெல்த்தியான லட்டு தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த லட்டு செஞ்சுட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வெளியிலே ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னாலவே ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெல்த்தியான லட்டு ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. இப்போ வாங்க இந்த ஹெல்த்தியான லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 3/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து வந்து கருப்பு உளுந்தாக எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. நான் எடுத்துக்கிற கப்போடைய அளவு பார்த்தீங்கன்னா 300 ml பிடிக்கிற அளவுக்கு கப்பு. அதில் 3/4 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த உளுந்தை வந்துட்டு ஒரு 4லேருந்து 5 டைம் கிட்ட தண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. உளுந்தில் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து கழுவும் போது இந்த அளவுக்கு தண்ணி நல்லா அழுக்காக இருக்கும். இதுவே நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா தண்ணி கலர் நல்லா கிளியராக தெரியும். அந்த அளவுக்கு க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. உளுந்தை க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு இந்த உளுந்தை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 கப் அளவுக்கு கேழ்வரகு சேர்த்துக்கோங்க. இந்த கேழ்வரகையும் தண்ணி சேர்த்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கலாம். கேழ்வரகை வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதில் இருக்க உமி எல்லாமே வெளியே வரும். தண்ணியோட கலர் நல்லா கிளியர் ஆகிற வரைக்கும் கேழ்வரகையும் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த கேழ்வரகுல இருக்க தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிகட்டிடுங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தை கழுவி வச்சோம் இல்லையா, அந்த உளுந்தை வந்துட்டு ஒரு காட்டன் கிளாத் மேலே போட்டுட்டு இதை நல்லா அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஃபேன் கடியிலேயே ஒரு 15 நிமிஷத்துக்கு காய வச்சுக்கோங்க. ரொம்ப ட்ரையாக காய வேண்டாம், அதில் இருக்க ஈரப்பதம் போகிற வரைக்கும் காய வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு காட்டன் கிளாத் மேலே நம்ம கழுவி வச்சுருந்தோம் இல்லையா கேழ்வரகு, அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஃபேன் கடியில் ஒரு 15 நிமிஷத்துக்கு காய வச்சுக்கலாம். 15 நிமிஷமே போதும், ரெண்டுமே நல்லா காஞ்சி வந்துடும். இப்போ உளுந்தை வந்து கையில் எடுத்து இந்த மாதிரி கீழே விட்டிங்க அப்படின்னா தனித்தனியாக விழுது பாருங்கள், உதிரி உதிரியாக. இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். அதே மாதிரி கேழ்வரகையுமே கையில் எடுத்து நீங்கள் கீழே இந்த மாதிரி விட்டீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக உதிரி உதிரியாக விழுது பாருங்கள். கேழ்வரகுமே நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இது ரெண்டுத்தையுமே வறுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சுக்கோங்க. அதில் கருப்பு உளுந்தை சேர்த்துட்டு வறுத்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் உளுந்து நல்லா வரப்படும். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டீங்க அப்படின்னா உளுந்து வரப்படாது, அதோடைய கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிடும். உளுந்தை வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வரும் அதுலேருந்து. அதுக்கப்புறமா இந்த மாதிரி உளுந்தோடைய கலர் பொன்னிறமான கலருக்கு சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி உளுந்தோடைய கலர் சேஞ்ச் ஆகி நல்ல வாசனை வரும்போது இப்போ இந்த உளுந்தை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து இதே வானலில் கேழ்வரகை சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கேழ்வரகை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கேழ்வரகை வறுக்கும் போதும் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். அப்போ தான் அது நல்லா வரப்படும். இப்போ பாருங்கள், கேழ்வரகு வரப்பட்டதும் அதோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி கேழ்வரகு வந்து இந்த படப்படன்னு வெடிக்க ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள்.
இந்த
ஸ்டேஜில் கேழ்வரகை பிளேட்க்கு மாற்றிக்கலாம். உளுந்தையும் கேழ்வரகையும் அதோடைய சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே வச்சுக்கோங்க.
அடுத்து இதே வாணலில் வந்துட்டு 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன், அதனால் லைட்டாக சூடு மட்டும் பண்ணிக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை எடுக்கிறீங்க அப்படின்னா அதையும் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேர்க்கடலையை வறுத்துக்கோங்க. வேர்க்கடலை வரப்பட்டுருச்சு அப்படின்னா அதோடைய கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி அது தோலை வந்து ரிமூவ் பண்ணிங்கன்னா ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். அந்தளவுக்கு வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு சூடு ஆறுனதும் அந்த தோலை ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உளுந்து அதுக்கப்புறம் கேழ்வரகு வறுத்தோம்ல, அதோடைய சூடு வந்து கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போது இது ரெண்டுத்தையுமே மிக்சி கப்பில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூடவே வாசனைக்காக 7 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து மையெல்லாம் அரைக்க முடியாது, கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற போல தான் இருக்கும். கோல மாவை கையில் தொட்டு பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அரைச்ச மாவை வந்துட்டு ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதே மிக்சி கப்லேயே நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை 1 2 அரைச்சிட்டு இந்த மாவு கூட சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மிக்சி கப்பில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லத்தையும் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்கிற போல் அரைச்சிக்கோங்க. வெல்லத்தையும் மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போது அந்த மாவு அதுக்கப்புறம் வெல்லம் இது ரெண்டுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையால் இந்த மாதிரி பசஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் எடுத்துக்கிற வெல்லத்தில் டஸ்ட் எதுவும் இருக்காது அப்படின்றதால வெல்லத்தை நான் டேரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் நீங்கள் எடுத்துக்கிற வெல்லத்தில் டஸ்ட் ஏதாவது இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா 1.5 கப் அளவுக்கு வெல்லத்தை 1/4 கப் அளவுக்கு தண்ணியில் கரைச்சிட்டு அந்த வெள்ளை தண்ணியை இந்த மாவு கூட சேர்த்து நீங்கள் பசஞ்சு விட்டுக்கலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை மெல்ட்டு பண்ணி சூட்டோடவே இந்த மாவு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நெய்யோட சூட்டுக்கு வெல்லம் மெல்ட் ஆகி கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும் இந்த மாவு. வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போது இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து லட்டு ஷேப்க்கு பிடிச்சிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தியான லட்டு ரெசிபிஸ்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அண்ட் ரொம்ப டேஸ்டியான லட்டு ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த லட்டுவை நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அண்ட் இந்த லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா ப்ளீஸ் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துடுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா my style cooking சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரெசிபியை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதே மாதிரி ஒரு ஹெல்த்தியான அண்ட் ரொம்ப டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட நாளைக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.